Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet டிஷ் தாங்க. வாங்க தேவையான பொருட்களுக்கு போயிடலாம். இங்கே பாருங்கள், நான் இன்றைக்கி ஆலி விதை Laddu தாங்க செய்ய போகிறேன். சரிங்களா? இது நான் வந்து 400 கிராம் எடுத்திருக்கேன். இது வந்து 200 கிராம் நான் பிரித்து வச்சுருக்கேன். இது ஒரு 200 கிராம் இதையும் போட்டு நம்ம வறுத்துக்கலாம். இது ஆன்லைன் ஆஃப்லைன் எல்லாத்துலேயும் கிடச்சிடுங்க உங்களுக்கு. இது வந்து ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. இப்போ நான் அடுப்பு பற்ற வச்சுட்டேன், இதுவும் கடாயும் வச்சுட்டேன். இதை கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்துக்கலாம். 200 கிராம் முதல்ல வறுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் 200 கிராம் வறுத்துக்கலாம். இது நல்லா கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாங்க, ரொம்ப ஹை வேண்டாம். இது படப்படன்னு வெடியும். வெடியும் போது நம்ம எடுத்து ஒரு தட்டில் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா இது வந்து பொரியும் படப்படன்னு. அப்போ நம்ம இதை எடுத்துடலாங்க. சரிங்களா? நான் ஒரு 1 மந்த்துக்கு அப்புறம் தாங்க வீடியோவே போடுறேன். உடம்பு சரியில்லாத காரணத்தால் டெல்லியில் குளிர் அதிகமாக இருக்குது, அதனால் போட முடியலங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சரிங்களா? நான் பொங்கல் அன்றைக்கி தான் இதை போஸ்ட்டும் பண்ண போகிறேன், அதனால் பொங்கல் வாழ்த்தும் சொல்லிட்டேங்க. அப்புறம் இதுக்கு வந்து நம்ம தேவையான பொருட்களாம் செஞ்சுட்டு பார்த்துட்டே போகலாம். இப்போ இது நல்லா நான் வறுத்து எடுத்துடுறேன். இதையும் வறுத்துட்டு அப்புறம் இந்த 200 கிராமும் வறுத்து எடுத்துகிட்டு பார்க்கலாங்க. காட்டுறேன் பாருங்கள், படப்படன்னு பொரிய ஆரம்பிக்குது பாருங்கள் இப்போவே. ஆனால் கொஞ்சம் ஸ்லோ ஃப்ளேமில் வைங்க, அப்போ தான் ஈவனாக எல்லாம் பொரிஞ்சு வரும். அதே மாதிரி இதை போட்டுட்டு ஒரே இடத்துல விட்டுறாதீங்க, கருகிடும். நம்ம இதை தராவி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் ஈவனாக. அப்போ தாங்க அது பொரிஞ்சு வரும்போது நம்ம எடுத்துடலாம். சரிங்களா? இது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதில் ஒமேகா 3 இருக்குது. அப்புறம் ஸ்கின்னுக்கு நல்லது, முடிக்கு நல்லது, சுகர் பேஷண்ட்டுக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் நிறைய இதில் சொல்லிக்கிட்டே போகலாம். இதோட பெனிஃபிட்ஸ் எல்லாம் நம்ம பார்க்கலாங்க. இப்போ இது நல்லா பொரியட்டும். நான் ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன், ஏன்னா விட்டால் கருகிடும். நல்லா பொரிஞ்சதும் காட்டுறேன் பாருங்கள். பொரியுது, கலரும் சேஞ்ச் ஆகிடுச்சு, நல்லா வாசனை கம்ம கம்மன்னு வருது. இப்போ நான் இதை எடுத்து அதே தட்டில் கொட்டி வச்சிடுறேன். திரும்பி இன்னொன்று நம்ம பொரிச்சிட்டு பார்க்கலாங்க. இந்த மாதிரி டக்குன்னு நம்ம ஒரு தட்டில் போட்டுருந்தாங்க, கடாயில் விடக்கூடாது, ஏன்னா கருகிடும். இது ரொம்ப குயிக்காக ஆகிடும் அது. அதனால் நம்ம வேறு தட்டுக்கு மாற்றிடணுங்க. இப்போ இன்னொரு ஒரு 200 கிராமும் நான் வறுத்துக்கிறேன். அது ரொம்ப ஆர்கானிக், நல்லா க்ளீனாக இருக்குங்க. நீங்கள் கடையிலேருந்து அப்படியே வாங்கினீங்கன்னா கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கோங்க, தூசு தும்பு இருக்குதான்னு. இது ரொம்ப சூப்பராக நல்லாயிருக்கும். க்ளீனாக பாருங்கள் எப்படி ஷைன் அடிக்குது, சூப்பராக இருக்குங்க. இப்போ இதையும் நம்ம வறுத்து கொட்டிக்கலாம். பாருங்கள், நல்லா படப்படன்னு செஞ்சிருச்சு. ஸ்லோ பண்ணிட்டேன். இப்போ இதையும் நம்ம கொட்டிக்கலாம். அதே மாதிரி அரைக்கும் போதும் நல்லா ஆற வச்சு தாங்க அரைக்கணும் அதை.
இப்போ இதில் நான் ஒரு 2 டீஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். இப்போ நான் ஒரு கப்பு தாமரை பூ விதை எடுத்து வச்சுருக்கேங்க. ஒரு கொப்பரை தேங்காய், இது வீட்டிலே செஞ்சது தாங்க. தேங்காய் வாங்கி நம்ம யூஸ் ஆகணும்னா அப்படியே நீங்கள் ஃப்ரிட்ஜில் கவுத்து வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு கொப்பரை கிடச்சிரும். ஒரு 10 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா எடுத்து இந்த மாதிரி கொப்பரை கிடச்சிருங்க. இல்லைன்னா நீங்கள் வெயிலில் கூட காய வச்சு வீட்டிலே செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு அரை முடி கொப்பரை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா வாங்கிக்கோங்க. இதை நம்ம துருவி இல்லைன்னா மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. ஒரு கப்பு பதாம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு இல்லைங்க, இது அரை கப்பு, இதுதான் ஒரு கப்பு சரிங்களா. அரை கப்பு பதாம், இதை நெய்யில் வறுத்துக்கலாம். அதே மாதிரி அரை கப்பு முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒன்று ஒன்றா நல்லா கோல்டன் ப்ரௌனாக வறுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இது வெடிக்க ஆரம்பிச்சுட்டு எடுத்துடலாம். இதுக்கு நெய் அவ்வளோ தேவையில்லை, ஒரு அரை கப் நெய் இருந்தால் செஞ்சு முடிச்சிடலாங்க. ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செஞ்சு குழந்தைங்களுக்கு காலையில் வேலையில் ஒரு கிளாஸ் பால் ஒரு Laddu கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ இதையும் நான் கோல்டன் கலராக வறுத்துக்கிறேன். நம்ம பதாம் வறுத்த மாதிரியே முந்திரியும் அரை கப்பு வறுத்துட்டோங்க. பாருங்கள், கோல்டன் கலர் ஆகணும், கருகக்கூடாது எதுவும். இப்போ நம்ம இந்த தாமரை பூ விதை அதையும் வறுத்துக்கலாங்க. இதுவும் நல்லா கோல்டன் கலராக வறுத்துடலாம். அவ்வளோதாங்க. இதுவும் எடுத்து இதுவும் நம்ம எடுத்துலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ தேங்காய் வந்து நான் துருவிட்டு வந்து இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து இப்போ அதையும் வறுக்கணும் ட்ரையாக, அதை வறுத்துக்கலாம். இப்போ இதை பாருங்கள், நம்ம நெய் போட்டோம் இல்லைங்களா, 2 டீஸ்பூன். இந்த நெய் எல்லாத்தையும் இவர் குடிச்சிட்டாரு பாருங்கள். பதாமும் முந்திரியும் அவ்வளோ குடிக்கல, அவங்க வந்து எண்ணெய் வெளியே வரும் அதுலேருந்து ரொம்ப ஃப்ரை பண்ணால. ஆனால் இது பாருங்கள் எல்லாத்தையும் குடிச்சிடுது. சரி, இப்போ இதை ஓரமாக வச்சுட்டு நான் தேங்காவை மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரேங்க. பாருங்கள், இந்த மாதிரி பவுடர் ஆகிட்டேன் தேங்காவை. இது ஒரு கப் அளவு இருக்குங்க, அரை முடி தேங்காய், கொப்பரை தேங்காய் சரிங்களா. இப்போ இது கடாய் திரும்பி வச்சுட்டு அடுப்பத்தை வச்சுட்டு இதுலேயே நம்ம போட்டுக்கலாம். இதையும் நம்ம மணம் வர அளவுக்கு கருகவும் கூடாது, ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, பதமாக இதை வறுத்து எடுத்துடணுங்க.
ஸ்லோ ஃப்ளேமில் வறுக்கலாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், நல்லா மணம் வந்துடுது. இந்த கலருக்கு மேலே மாறக்கூடாது. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதையும் நான் என்ன சொல்கிறது, மடமடன்னு வேறு பிளேட்டுக்கு மாற்றிடுறேங்க. ஏன்னா இதுலேயே விட்டால் ரொம்ப கருகிடும். இப்போ நம்ம வறுத்ததெல்லாம் ஆறுந்தோம் நம்ம அரைச்சிட்டு வரலாம். அதுக்குள்ளேயே நான் வந்து வெல்லம் எடுத்துக்கிறேங்க. வெல்லம் வந்து நம்ம ஒரு 400 கிராம் எடுத்துருக்கோம். 400 கிராம் ஆளி விதை எடுத்துருக்கோம். அதனால 400 கிராம் இதை எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஜாஸ்தி Sweet வேணும்னா நீங்கள் ஒரு 500 கிராம் கூட போட்டுக்கலாம். ஆனால் 400 கிராமே கரெக்டாக இருக்குங்க. இப்போ இது வந்து 900 கிராம், ஒரு கிலோவுக்கு 100 கிராம் கம்மியாக இருக்குது. இதை நான் எடுத்து துருவிட்டு வந்து காட்டுறேங்க. இதை வெளியே எடுத்துடுறேன். பாருங்கள், இப்படி இருக்குது. இதை துருவிட்டு வரேன். 400 கிராம் வெயிட் போட்டு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், வெல்லம் கட் பண்ணி 400 கிராம் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஒரு 10 கிராம் ஜாஸ்தியாக இருக்குது, பரவாயில்ல. 410 கிராம் இருக்குங்க. இதை ஒரு ஓர வச்சிடலாம். இப்போ நம்ம வறுத்த முந்திரி, பதாம், இந்த தாமரைப்பூ விதை எல்லாம் வந்து மிக்சியில் நான் தேங்காய் அரைச்சேன் இல்லைங்களா, அதே மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துடுறேன். க்ரன்ச்சியாக இருக்கணும், ரொம்பவும் பவுடர் ஆக்கக்கூடாது. நம்ம வாயில் 1 2 கடிப்படுற மாதிரி, எப்படி சொல்லுவாங்க, கொஞ்சம் கரகரப்பாக. இப்போ இதை போட்டு நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். பாருங்கள், க்ரன்ச்சி தெரியுதுங்களா உங்களுக்கு? ரொம்பவும் பவுடர் இல்லை, ரொம்பவும் ஒன்றும் பாதியமாக இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணுங்க. இப்போ இதை இந்த தட்டில் கொட்டிக்கலாம். அடுத்தது நம்ம ஆளி விதையை அரைச்சிக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஆளி விதையை நான் மிக்சியில் போட்டேன். இதையும் நம்ம கொரகொரப்பாக தாங்க அரைக்கணும். ரொம்பவும் பவுடராக பண்ண தேவையில்ல. ரொம்பவும் அது ஒரு 2 விட்டு விட்டு ஒரு 2 ஓட்டு ஓட்டுனால இது அரைஞ்சிருங்க. அரைச்சிட்டு வரேன். இது வெல்லம் வச்ச தட்டு தாங்க. இந்த தட்டிலே போட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி விட்டு விட்டு அரைக்கணுங்க. ரொம்ப அரைச்சிங்கன்னா இதுலேருந்து எண்ணெய் வர ஆரம்பிச்சிடும். அதனால் ரொம்ப நம்ம பவுட்ரு பண்ணக்கூடாது. இதை அதே மாதிரி தான் கொரகொரப்பாக இருக்கணுங்க. சரிங்களா? இதையும் கொட்டிக்கலாம். 200 கிராம் மொதல் அரைச்சேன், 200 கிராம் இதை அரைச்சிருக்கேங்க. இந்த மாதிரி நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா பவுட்ராக பண்ணி கூட நீங்கள் இதை வந்து ரொட்டி மாவெல்லாம் பிசைறீங்க பார்த்தீங்களா, அதில் ஒரு 2 டீஸ்பூன் போட்டு பிசைஞ்சு ரொட்டி சுட்டு சாப்பிட்லாம். தோசை சுடும் போதும் இந்த மாதிரி ஒரு 2 டீஸ்பூன் 4 டீஸ்பூன் கலந்து குழந்தைங்களுக்கு, ஏன்னா லட்டுவாக சாப்பிட்லன்னா இது ரொம்ப நோய் எதிர்ப்பு சக்திக்கும் ரொம்ப நல்லதுங்க. இது இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள், எல்லாத்துலேயும் போட்டு ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. சரிங்களா? ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப இந்த லட்டெல்லாம் செஞ்சு சாப்பிடுவீங்க. குழந்தைங்களுக்கெல்லாம், வளர்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்க, இப்போ இதையும் நான் இதிலே போட்டுக்கிறேன். இப்போ நம்ம வெல்லம் எடுத்து வச்சிருந்தோங்களா, அதை பாகு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கடாய் வச்சிட்டோம். திரும்பி அடுப்பை வச்சிட்டோங்க. இதில் அரை கப்பு நெய் ஃபுல்லாக. நம்ம பதாம் முந்திரிலாம் வறுக்கும் போது ஒரு 2 டீஸ்பூன் போட்டோம். இப்போ ஃபுல்லாக அரை கப்பு போட்டிருக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கு தேவையான நெய். சரிங்களா?
எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ நெய் மெல்ட்டாக இருந்தும் நம்ம இதில் இந்த வெல்லத்தையும் போட்டுடலாங்க. நல்லா மெல்ட்டாகி கரைஞ்சி வரட்டும், பார்க்கலாம். ஃப்ளேம் வந்து ஸ்லோ பண்ணிடணுங்க, இல்லைன்னா கருகிடும். இப்போ நம்ம தராயை விட்டுட்டே இருக்கலாம். இப்போ மெல்ட்டாக இருந்தால் பார்க்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் ஆயின்னு இருக்குங்க, நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நெய் இது எல்லாம் ஒன்றோட ஒன்றா கலந்துடும். ஃப்ளேம் வந்து ரொம்பவே ஸ்லோவாக வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம இதை அல்சி இதில் போட்டுக்கிறேன். சாரி, ஆழி விதையை. இது ஹிந்தியில் அல்சின்னு வாங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பதாம், முந்திரி, தாமரைப்பூ விதை அதையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஏன்னா நம்ம அந்த கடாயிலேயே போட்டு கிண்டிக்கலாம், அதனால். பாருங்கள், இதுவும் நல்லா கொதிச்சு வருது. இன்னும் ஒரே ஒரு செகண்ட், ஒரு நிமிஷம் தாங்க. நம்ம வறுத்து வச்ச தேங்காய், கொப்பரை தேங்காவும் அதுவும் இதில் எல்லாத்தையும் போட்டு நான் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடுறேங்க. பாருங்கள், இவ்வளோதாங்க போதும். இதுக்கு மேலே என்னன்னா நம்ம தண்ணியை விடக்கூடாது. தண்ணி விட்டால் Laddu வந்து நீங்கள் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியாது. அதனால தண்ணியே விடாமல் நம்ம நெய்யிலே மெல்ட் ஆக்கியிருக்கோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுக்கலாங்க. இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ நம்ம இதை கலந்து வச்சோம் பார்த்தீங்களா, இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே இதை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது சூடாக இருக்கும். முதல் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் சூடு பொறுக்கிற அளவுக்கு நம்ம Laddu பிடிச்சிட வேண்டியதாங்க. நீங்கள் வேணும்னா இதில் ஒரு 100 கிராம் பிஸ்தா, 100 கிராம் அக்ரூட் எல்லாம் போட்டுக்கலாம். படிக்கிற பசங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க இது. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். பாருங்கள், இதை நம்ம நல்லா ஈவனாக மிக்ஸ் ஆகிடுது. நான் இந்த கட்டைக்கரண்டி வச்சு தான் மிக்ஸ் பண்ணுறேங்க. கையை கையை வச்சிடாதீங்க, சுட்டுடும். இப்போ நம்ம இது கொஞ்சம் ஆறி வர வர இது டெல்லியில் வந்து இப்போ ரொம்ப குளிருங்கிறதுனால ஒரு 2 நிமிஷத்தில் இது ஆறிடும். அதனால நம்ம மணமணன்னு Laddu பிடிக்கணும். 1 2 பிடிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. நம்மளுக்கு பாருங்கள், இந்த அளவுக்கு Laddu பிடிக்கலாங்க.
நான் தான் சொன்னேன்ல, இங்கே குளிர் பாருங்க, டக்குன்னு ஆறிப்போச்சு. ஆனால் நம்ம ஊரில் அப்படி இல்லைங்க, உங்களுக்கு சூடாக இருக்கும். நீங்கள் பார்த்து Laddu பிடிச்சிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஏற்ற மாதிரி நமக்கு வேண்டிய சைஸில் பிடிச்சிக்கலாம். அந்த முந்திரி பருப்பில் வறுத்து வச்சுக்கலாம், அதே தட்டில் வைக்கிறேன். அப்புறமா நான் பிளேட்டிங் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், இன்னொரு லட்டும் பிடிச்சி காட்டுறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. ஆறி வந்ததும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ இதை நான் ஃபுல்லாக Laddu பிடிச்சிட்டு உங்களுக்கு பார்க்கலாம். ஆலி விதை Laddu ரெடி ஆகிடுது பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒரு ஹெல்த் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப பெனிஃபிட் யூஸ்ஃபுல்லான ஒரு ஸ்வீட்டுங்க இது. குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சுகர் பேஷண்ட்காரங்க ரொம்ப ரொம்ப நல்லது. நான் போட்ட வெல்லம் கரெக்டாக இருக்குங்க. 400 கிராம் வெல்லம், 400 கிராம் ஆலி விதைன்னு 400 கிராம் போட்டுக்கோங்க. ஏன்னா எக்ஸ்ட்ரா நம்ம இதில் முந்திரி, பதாம், தாமரைப்பூ விதை, தேங்காய், கொப்பரை தேங்காய் துருவல் எல்லாம் போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு இதை விட கம்மியாக போட்டிங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்காது. ஒரு ஒருத்தர் Sweet கம்மியாக வேணும்னு நினைக்கிறவங்க போட்டுக்கலாம். ஆனால் எக்ஸ்ட்ரா போட்டால் இன்னும் நல்லா தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா வேணாலும் போட்டுக்கலாம், நீங்கள் கம்மி வேணாலும் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்தது. நீங்கள் எப்படி Sweet விருப்பப்படுறீங்களோ அந்த மாதிரி செய்யுங்க. இந்த பொங்கலுக்கு நீங்கள் இந்த Sweet செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மஞ்சள் போட்டு இப்போ வின்டரில் வந்து குளிர்காலத்தில், இந்த மழை காலத்துலலாம் மஞ்சள் தூள் போட்டு பால் சுட சுட காய்ச்சி ஏலக்காய்லாம் போட்டு இந்த ஒரு லட்டும் கொடுத்தீங்கன்னா காலை வேளையில் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இதை ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. இல்லைன்னா காலை ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி கூட நீங்கள் கொடுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் கூட எடுத்துக்கலாம் எல்லோரும், பெரியவங்க, சின்ன பெண்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லதுங்க. நம்மளுக்கு இடுப்பு வலி, மூட்டு வலி எல்லாம் இது கட்டுப்பாட்டில் வச்சுருக்கோம். அதனால் நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். இனிமேல் நான் முடிஞ்ச அளவு ரெகுலராக Video போடுவேங்க. நல்லா போன சப்ஸ்கிரைபர்லாம் திரும்பி வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 10 பேர் ஓடிட்டீங்க, சரிங்களா? இனிமேல் கண்டினியூ பண்ணுறேங்க, சரிங்களா? கோச்சிக்காதீங்க எல்லோரும். சரி, மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.